Sun TV சேனலை தூக்கி நிறுத்துகிற டிஆர்பியோடைய ஐந்து சீரியல்கள், போட்டி போட்டுக்கிட்டு முன்னுக்கு வந்த விஜய் டிவியினுடைய கதாநாயகன். ஸோ என்ன ஏது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ என்னதான் பெரிய நடிகர்களினுடைய படங்கள் அப்பப்போ வெளிவந்து ரசிகர்களை திருப்திப்படுத்தினாலும் தினமும் வீட்டில் இருந்து பார்க்கக்கூடிய சின்னத்திரை சீரியல்கள் தான் ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே சந்தோஷப்படுத்திட்டு வருது. ஸோ அந்த வகையில் சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. இவங்க கொடுக்குற ஆதரவு மூலியமாக தான் எந்த சீரியல்கள் அதிக இடத்தை தக்க வச்சு டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடிக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு வாரமுமே கணிச்சிட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் எந்த சேனல்கள் எந்த இடத்த பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவியினுடைய மருமகள் சீரியல் இடம் பிடிச்சிருக்குது. ஆதிரை அண்ட் பிரபுவை சேர்த்து வைக்கிற விதமாக இவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு குடும்பங்களுமே முயற்சி பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ ரீசெண்டாக இந்த சீரியல் நடக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஏழு புள்ளி ஏழு ஏழு புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக நான்காவது இடத்துல பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சு சீரியல் ஆரம்பித்து ஒரு மாதம் கூட ஆகலை. ஆனால் அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி பதினோரு ஒன்று ஒன்று புள்ளிகளை பெற்று இந்த சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா நான்காவது இடத்த தக்க வச்சுக்கிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நந்தினி அண்டு சூர்யாவினுடைய யதார்த்தமான நடிப்பும் இவங்களுடைய கெமிஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது, பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பார்க்குற எல்லாருடைய மனசுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் இடம் பிடிச்சிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவி கிட்ட எப்படியாச்சும் முட்டி மோதி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவி சேனல் கைவசம் வச்சிருக்கிற ஒரே சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா Sirakadikka Aasai serial தான். ஸோ இந்த சீரியலில் கதாநாயகனாக இருக்கிற முத்துவோட கேரக்டர் வச்சு தான் இந்த சீரியலே வந்து ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் முத்து அண்டு மீனாவினுடைய நடிப்பு மக்களை கவர்ந்ததுனால விடாமல் இந்த சீரியலுக்கு ஆதரவும் கொடுத்துட்டு வராங்க. ஆனால் இப்போது மீனாண்டு முத்துவுக்கு விரிசல் வர விதமாக ரோகிணி சத்யாவோட வீடியோவை சோஷியல் மீடியாவில் வெளியிட போகிறாங்க. இதன் மூலியமாக என்ன பிரச்சனையாக போகுதோ அப்படிங்கிற மாதிரியான நிறையவே விறுவிறுப்பான திருப்பங்களோட தான் இப்போ இந்த சீரியலினுடைய கதை நகர்ந்துட்டு வருது. ஸோ அந்த வகையில் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு புள்ளிகளை பெற்று இந்த வாரம் மூணாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக சிங்கப்பெண்ணை சீரியல். ஸோ ஆனந்தியினுடைய குடும்ப பிரச்சனையை தீர்க்கிற விதமாக மகேஷ் அண்ட் அன்பு ரெண்டு பேருமே போராடிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பயங்கர விறுவிறுப்பாக இந்த சீரியல் போச்சு. ஸோ அந்த வகையில் டிஆர்பி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி நான்கு ஒன்பது புள்ளிகளை பெற்று இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதுக்கப்புறமா வழக்கம் போலவே கயல் சீரியல் தான் வந்து இந்த வாரமும் முதல் இடத்துல இருக்குது. ஸோ எழிலுக்கும் கயலுக்கும் எப்போ தான் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருந்த நிலையில் அந்த தருணம் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்ட நெருங்கிருச்சு. ஆனாலும் நிறையவே சூழ்ச்சிகள், ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இந்த மாதிரி பயங்கர விறுவிறுப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்குது. கடந்த சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்துட்டு முதலிடத்தை தான் தக்க வச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த வாரமும் எட்டு புள்ளி எட்டு மூணு புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்துட்டு தக்க வச்சிருக்குது. ஸோ எனிவே இதில் பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா சன் டிவி சீரியல்கள் தான். விஜய் டிவி சீரியல் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா, அதுலேயும் பர்டிகுலர்லி சிறகடிக்க ஆசை சீரியல் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பி ரேட்டிங்கில் சம்டைம்ஸ் ஐந்தாவது இடத்துக்குள்ளாராக வரும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடங்களையும் தாண்டி ஆறு, ஏழு, எட்டு இந்த மாதிரி கூட போயிடும். அண்ட் ஒரு இரண்டு வாரங்கள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியல் முதலிடத்தில் வந்து வந்து சாதனை படைச்சிது. ஸோ எனவே அதுக்கப்புறமா இந்த டிஆர்பி ரேட்டிங்கில் எவ்வளோ தான் விஜய் டிவி முட்டி மோதினாலும் டிஆர்பி ரேட்டிங்கில் சன் டிவியை முந்த முடியலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.